ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய சோத்துல வடகம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறனால உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு பழைய சாதம் வந்து மீதமாக இருந்தது. அதை இந்த மாதிரி பவுலில் எடுத்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு நான் அதை கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு, நல்லா பிசையில நல்லா அந்த உதிரி உதிரியாக வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். பண்ணி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கட்டி கூட இல்லாமல் இருக்கணும். நல்லா அந்த சாப்பாடு வந்து உதிரியாக நம்ம வறுக்கிற தாளிக்கிறதுக்கு, சாப்பாடு தாளிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உதிரியாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உதிரியாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது கூட வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கணும். உப்பு, அதுக்கப்புறம் வந்து சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், ரொம்ப போட்டுறக்கூடாது. ரொம்ப போட்டோன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா அந்த சாப்பாடு வந்து குழையிற அளவுக்கு வந்து இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசையணும். ஒன்றும் நம்ம கையில் வந்து எந்த ஈரமும் இருக்கக்கூடாது. அந்த ஈரம் இல்லாமல் அந்த கெட்டியாக பிசைஞ்சாதான் நமக்கு அந்த உருண்டை பிடிக்கும்போது வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படின்னா, ஒரு சாப்பாட்டில் வந்து இது ஒட்டுவாங்கள்ல, இப்போ கம் போட்டு ஒட்டுற மாதிரி எப்படி பிசைவோமோ அந்தளவுக்கு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு அதை வந்து அதில் வந்து நான் ஒரு ரொம்ப சின்ன சின்ன இதாக வைக்கணும். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறதுனால எங்கே குண்டாக வச்சா அது வந்து காயாமல் உள்ளே வந்து அப்படியே கட்டி கட்டியாக நின்றுச்சுன்னா வந்து உள்ளே வேகாது, ஆனால் வெளியே வெந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வச்சேன். ஃபஸ்ட்டு வந்து இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து வேணால் நம்ம நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நல்லா ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு இருக்கிற மீடியம் சைஸாக வந்து ரொம்ப குட்டியாக வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அதை வந்து வெயில்லையும் காய வச்சுட்டேன். காய வைக்கிறதுக்கு வெளியே வெயிலில் கொண்டு வந்து வச்சுட்டேன். இதை வந்து மேக்ஸிமம் நான் வந்து 3 டேஸ் வந்து நான் வெயிலில் காய வச்சேன். அப்போ தான் வந்து எனக்கு உள்ளே ஃபுல்லாக காஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு 2 டேஸில் எடுத்து பார்த்தப்ப வெளியே மட்டும் காஞ்சிட்டு உள்ளே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு 3 டேஸ் 3-4 டேஸ் கூட ஆயிடுச்சு. 4 டேஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருந்தது.
பார்க்கவே அந்த நான் எவ்வளோ சைஸ் வச்சேனோ அதை விட குட்டியாக ஆகிடுச்சு. நான் என்னடா அதனால தான் எல்லோரும் பெருசாக வைக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நான் சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம கரெக்டாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதை வறுக்க இது பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கு தான் வந்து இதை வறுத்து நான் சாம்பாருக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு கொடுத்தேன். உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இதுனா வரைக்கும் ஒரு டைம் எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பட் நான் வந்து ட்ரை பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ரொம்பவே டேஸ்ட், அதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் வந்து என்ன சொல்கிறது, அதோட நம்ம பொரிக்கும் போது வந்து ஒரு வடகம் ஃப்ளேவர் எனக்கு கிடச்சிது.
பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் வந்து நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.